வணக்கம் மக்களே, பகடைகள்ல உள்ள Part-8 video தான் பார்க்க போறோம். இன்னைக்கான வீடியோல ரெண்டு பகடை வச்சு நிகழ்தகவு பேஸ் பண்ணி வரக்கூடிய கணக்குகள் தான் பார்க்க போறோம். அதாவது ரெண்டு DICE வச்சு ப்ராபபிலிட்டி பேஸ் பண்ணி வரக்கூடிய கணக்குகள் தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட Part-7ஓட கண்டினியூஷன் தான் Part-8. ஆனா அதுல பார்த்த கணக்குகளுக்கும் இதுல பார்க்கக்கூடிய கணக்குகளுக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும், சரிங்களா? ஆனா அதை பார்த்தா இது ரொம்ப ஈஸி, பார்க்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எப்பவுமே பேசிக்ல இருந்து போறதுனால நம்ம ஈஸியாவே புரிஞ்சிடும், சரிங்களா? சரி, போன வீடியோல பேசிக்ஸ் பாத்துட்டீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம், இல்ல அப்படின்னா பேசிக்ஸ் பார்த்துட்டு அதுக்கு அடுத்து கணக்குள்ள போங்க, சரிங்களா? பொதுவா ஒரு பகடைன்னு எடுத்துக்கிட்டாவே அதுல மொத்தம் எத்தனை முகங்கள் இருக்கும்? 6 முகங்கள் இருக்கும். சொல்றது கரெக்ட் தானே? இன்னும் 1 2 சரிங்க, 1 2 3, இதுக்கு கீழே 1 4, இதுக்கு ஆப்போசிட்ல பின்னாடி 1 5, இதுக்கு ஆப்போசிட்ல எங்க 1 6. அப்போ ஒரு பகடைன்னு எடுத்துக்கிட்டாலே மொத்தம் 6 முகங்கள் இருக்கும், சரிங்களா? இன்னைக்கு நம்ம ரெண்டு பகடையை பத்தி பார்க்க போறோம். அப்போ முதல் பகடையில 6 முகம், ரெண்டாவது பகடையில 6 முகம்னு சொல்லிட்டு இப்படி இருக்கு, சரிங்களா? சரி, இப்போ நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க, உங்க கையில ரெண்டு பகடை இருக்கு, அதை நீங்க ஒரே நேரத்துல உருட்டி விட போறீங்க. அப்போ என்ன வேணா விழலாம் இல்லையா? ஃபர்ஸ்ட் பகடையில 1 விழலாம், ரெண்டாவது பகடையில 1 விழலாம், ஃபர்ஸ்ட் பகடையில 1 விழலாம், ரெண்டாவது பகடையில 2 விழலாம், சரிங்களா? இப்படி என்ன வேணா விழலாம். ஏன்னா 6 முகங்கள் இருக்கு. முதல் முகத்துல 1 இருக்கும், ரெண்டாவது முகத்துல 2 இருக்கும், மூணாவது முகத்துல 3 இருக்கும், நாலாம் முகத்துல 4 இருக்கும், அஞ்சாவது முகத்துல 5 இருக்கும், ஆறாவது முகத்துல 6 இருக்கும், சரிங்களா? என்ன வேணா விழலாம், சரிங்களா? அப்போ வாய்ப்புகள் பத்தி நம்ம பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 6 × 6 36 வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அது என்னங்க புரியவே இல்லையேன்னு கேட்டா பாருங்க, இது முதல் பகடைக்கானது எழுதிக்கிறேன், ரெண்டாவது பகடைக்கானது எழுதிக்கிறேன். இங்க முதல் 1 2 3 4 5 6ன்னு சொல்லிட்டு 6 முகங்கள், 6 முகங்களையும் புள்ளிகள் இருக்கும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் முகத்துல ஒரு புள்ளி, ரெண்டாவது முகத்துல 2 புள்ளி, மூணாவது முகத்துல 3 புள்ளி இப்படின்னு சொல்லிட்டு ஆறாவது முகத்துல 6 புள்ளி இந்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது பகடையில அதே மாதிரிதான் 1 2 3 4 5 6ன்னு சொல்லிட்டு இருக்கும். இப்ப பாருங்க, முதல் பகடை நம்ம ரெண்டு பகடை ஒரே நேரத்துல உருட்டி விடையில முதல் பகடையில எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், என்ன வேணா விழலாம், நம்மளுக்கு தெரியாது அது, சரிங்களா? ஆனா எத்தனை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத சொல்ல முடியும், சரிங்களா? இதுதான் விழப்போகுது அப்படிங்கறத சொல்ல முடியாது, ஆனா இத்தனை வாய்ப்பு இருக்குப்பா, இந்த வாய்ப்புக்குள்ள ஏதோ ஒண்ணு விழப்போகுது அந்த மாதிரி சொல்லிக்கலாம், சரிங்களா? சரி, இப்ப முதல் பகடையில 1 இருந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 1 விழலாம், சரிங்களா? முதல் பகடையில 1 இருந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 2 விழலாம், சரிங்களா? முதல்ல 1 விழுந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 3 விழலாம், சரிங்களா? முதல் பகடையில 1 இருந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 4 விழலாம், முதல் பகடையில 1 இருந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 5 விழலாம், முதல் பகடையில 1 இருந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 6 விழலாம், சரிங்களா? இந்த மாதிரி இந்த 6க்குமே சொல்லிக்கிட்டே போகலாம், சரிங்களா? இப்படி 6க்கும் சொன்ன அப்படின்னா மொத்தம் எத்தனை வாய்ப்புகள்னு கேட்டா 36 வாய்ப்புகள், சரிங்களா? இது எல்லாத்தையும் கூட்டி பாருங்க, 36 வரும். இல்ல நம்மளுக்கு தான் தெரியுமே, 6 × 6 36, சரிங்களா? இப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. இப்படி 1, 1 அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா இது மொத பகடையில விழுந்த நம்பர், இது ரெண்டாவது பகடையில விழுந்த நம்பர், சரிங்களா? சரி, இப்ப 6, 6 இருக்கா கடைசியா?
இந்த 6 முதல் பகடையில விழுந்த நம்பர், இந்த 6 ரெண்டாவது பகடையில விழுந்த நம்பர். சரி, நிகழ்தகவு பேஸ் பண்ணி பார்க்க போறோம்னு சொல்லிட்டேன். சரிங்களா? இந்த 36 வாய்ப்புகள் அப்படிங்கறத மறக்கவே கூடாது. சரிங்களா? நிகழ்தகவு அப்படின்னாலே பின்ன வடிவத்துல எழுதுவோம். சரிங்களா? A by B ஃபார்மேட்ல எழுதுவோம். அது என்னங்க A by B ஃபார்மேட்னு கேட்டீங்கன்னா, இந்த டிவைடு கீழே இருக்குல்ல இந்த B, அதுக்கு பதிலா என்ன போடும் அப்படின்னா மொத்த வாய்ப்புகளை போடுவோம். சரிங்களா? மொத்த வாய்ப்புகள் இப்பதான் சொன்னேன், ரெண்டு பகடைன்னு எடுத்துக்கிட்டா மொத்த வாய்ப்பு மொத்தம் எத்தனை இருக்கு? 36 வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டேன். சரிங்களா? அப்ப 36 கீழே போடுவோம். அப்படி இல்ல அப்படின்னா 36க்கு பதிலா 6 இன்ட்டு 6ன்னு கூட போட்டுக்கலாம். 6 இன்ட்டு 6னா 36 தானே. சரிங்களா? எப்படி வேணா போட்டுக்கலாம். சரி, டிவைடுக்கு மேல இந்த ஏ இருக்கக்கூடிய இடத்துல என்னங்க போடுவீங்கன்னு கேட்டா கொஸ்டின்ல கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு அதுல என்ன கேட்டிருக்காங்களோ அதற்கு சாதகமான வாய்ப்புகளை அந்த ஏ இருக்கக்கூடிய இடத்துல போடுவோம். சரிங்களா? இதை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய பேசிக்ஸ். இதை தாண்டி ஒண்ணுமே இல்ல, எதையுமே மக்கப் பண்ணிக்காதீங்க. சரிங்களா? அவ்வளவுதான் சொல்லுவேன். சரி, இப்ப கணக்குல டைரக்டா போயிடலாம். என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. சீரான இரு பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகிறது எனில் முதல் பகடையில் 3இன் மடங்கு எண், சரிங்களா, 3இன் மடங்கு எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த மாதிரி கேள்விகள் இப்ப அடிக்கடி கேக்குறாங்க ட்ரெண்டிங்ல. சரிங்களா? சரி, ரெண்டு பகடைன்னு சொல்லிட்டாங்க, நிகழ்தகவுன்னு சொல்லிட்டாங்க. இப்படி ரெண்டு கீவேர்டை நீங்க பாத்துட்டாலே என்ன பண்ணா டிவைடுக்கு கீழே 36 அப்படி இல்லைன்னா 6 இன்ட்டு 6 போடுறேன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சரிங்களா? சரி, இதுக்கு அடுத்து பார்ப்போம். ஒரு முறை உருட்டப்படுகிறது. சரி, இப்போ ஒரு முறை உருட்டையில உனக்கு என்ன கிடைக்கணுமா? 3இன் மடங்கு கிடைக்கணுமா? சரிங்களா? அதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 3இன் மடங்குனா என்னதுங்க? ஃபர்ஸ்ட் 3ஓட மடங்கு அப்படின்னா மூணாவது வாய்ப்பாடுல வரக்கூடியது எல்லாமே 3ஓட மடங்கு. 4இன் மடங்குன்ட்டாங்கன்னா நாலாவது வாய்ப்பாடுல வரக்கூடிய எல்லாமே 4இன் மடங்கு. 5ன்ட்டாங்கன்னா அதே மாதிரி அஞ்சாவது வாய்ப்பாடுல வரக்கூடிய எல்லாமே 5இன் மடங்கு. சரி, இப்ப ஓர் மூணா 3, இரி 3 6, 3 இன்ட்டு 3 9. சரிங்களா? இப்படி போகக்கூடிய எல்லாமே, சரிங்களா, இந்த 3 6 இது எல்லாமே என்னது? 3இன் மடங்குகள். சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். நம்மளுக்கு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா முதல் ரெண்டு பகடை இருக்குல்ல, சரிங்களா, ரெண்டு பகடை இருக்குல்ல, அதுல இங்க முதல் பகடையோட எழுதுவோம்னு சொல்லிட்டேன், இங்க ரெண்டாவது பகடையோட எழுதுவோம்னு சொல்லிட்டேன் இல்லையா? அந்த பிராக்கெட் போட்டாலே அந்த முதல் பகடையில வரக்கூடிய அந்த எண்கள் எல்லாமே எப்படி இருக்கணுமா? 3இன் மடங்குகளாக இருக்கணுமா? அது கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டாங்க. இதுதான் கேள்வி. சரிங்களா? இந்த இடத்துல ஃபுல்லா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஃபுல்லா 3ஓட மடங்கு வரணுமா? அந்த மாதிரி என்ன செய்யணுமா? அதற்கான நிகழ்தகவு என்னங்கிறத கண்டுபிடிக்கணுமா? சரிங்களா? எப்படி வேணா விழலாம். சரிங்களா? என்ன வேணா விழலாம். ஏன்னு பாருங்க, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மட்டும்தான் நம்மளுக்கு 3ஓட மடங்கு வரணும். சரிங்களா? பாருங்க, முதல் பிளேஸ்ல 3 அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா ரெண்டாவது பிளேஸ்ல 1 விழலாம், ரெண்டாவது பகடையில 1 விழலாம். முதல் பகடையில 3 இருந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 2 விழலாம். முதல் பகடையில 3 இருந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 3 விழலாம். முதல் பகடையில 3 இருந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 4 விழலாம். முதல் பகடையில 3னா ரெண்டாவது பகடையில 5 விழலாம். முதல் பகடையில 3 இருந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 6 விழலாம். இப்படி இந்த 6 எண்ணத்துல என்ன வேணா விழலாம் இல்லையா? சரி, இப்போ இன்னொன்னு 6 3ஓட மடங்கு தானே. சரி, அப்ப 6 முதல் பிளேஸ்ல போட்டோம் அப்படின்னா, சரிங்களா, முதல் பகடையில 6னா ரெண்டாவது பகடையில 1 விழலாம். அதே மாதிரிதான் முதல் பகடையில 6னா ரெண்டாவது பகடையில 2 விழலாம். முதல் பகடையில 6னா ரெண்டாவது பகடையில 3 விழலாம். முதல் பகடையில 6னா ரெண்டாவது பகடையில 4 விழலாம். முதல் பகடையில 6னா ரெண்டாவது பகடையில 5 விழலாம். முதல் பகடையில 6னா ரெண்டாவது பகடையில 6 விழலாம். சரிங்களா? இப்படி இத்தனை வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? சரி, நிகழ்தகவுனால நம்ம என்ன பண்ணுவோம்? கொஸ்டின்ல கேட்டிருக்க என்ன என்ன கேட்டிருக்காங்களோ அதற்கான வாய்ப்புகளை இங்க மேல போடுவோம், டிவைடுக்கு மேல போடுவோம்னு சொல்லிட்டேன் இல்லையா? சரி, இப்படி நம்மளுக்கு எத்தனை வாய்ப்புகள் இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 6. இங்க ஒரு 6 வாய்ப்பு, கீழே பாருங்க அதே மாதிரி 1 2 3 4 5 6, 6 வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அப்போ 6 + 6 எத்தனை? 12 வாய்ப்புகள் முதல் பகடையில 3ஓட மடங்கு விடுவதற்கான வாய்ப்புகளாக இருக்குது. புரிஞ்சிருச்சா? சரி, அப்ப 12 வாய்ப்புகளை நம்ம எங்க போடணும்? இங்க மேல போட்டுக்கணும். அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப எவ்வளவு சுருக்க முடியுமோ அவ்வளவு சுருக்குங்க, ஆன்சர் வந்துடும். அவ்வளவுதான். சரிங்களா? அப்ப பாருங்க, ஓர் ஆறா 6, இங்க ஈர ஆறா 12, ஓர் ரெண்டா 2, மூவி ரெண்டு 6. அப்ப 1/3 அப்படிங்கறதான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் சரியான. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஒரு ஹோம்ஒர்க் பண்ண கொடுக்கட்டுமா? இங்க பாருங்க, 4இன் மடங்கு விழுவதற்கான நிகழ்தகவு என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல ஹோம்ஒர்க்கா எடுத்து சொல்லுங்க. சரிங்களா? சரி, இப்ப ரெண்டா கணக்கு பார்ப்போம். சீரான இரு பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகிறது எனில் முதல் பகடையில் 2இன் மடங்கு, சரிங்களா, மடங்கு எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டாங்க. சரி, என்ன சொல்லியாச்சு? 2 பகடை நிகழ்தகவுன்னு சொல்லிட்டாலே டிவைடு கீழே கண்ணை மூடிட்டு 36 அப்படின்னா 6 × 6 போட்டுறணும். சரிங்களா? சரி, இப்ப 2ஓட மடங்கு கிடைப்பதற்கான நிகழ்தகவு கேட்டிருக்காங்க. முதல் பகடையில மட்டும்தான் விழணும்னு சொல்லியிருக்காங்க அந்த 2இன் மடங்கு. சரி, முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னது? சரி, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதை போட்டாச்சு. ரெண்டாவது ஸ்டெப் என்னது? 2இன் மடங்கு எதெல்லாம் அப்படிங்கறத முதல்ல பார்க்கணும். சரிங்களா? சரி, ரெண்டாவது வாய்ப்பாடுல வரக்கூடிய எல்லாமே 2இன் மடங்கு தான். சரி, இப்ப பாருங்க, முதல் பகடைன்னு எடுத்துக்கிட்டா அதுல மொத்தம் எத்தனை முகங்கள் இருக்கு? நான் மேல இருக்கக்கூடிய கணக்குல சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா 6 வரைக்கும் போயிருக்கு. ஏன்னா அதுக்கு அடுத்து போக முடியாதாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்க முடியாது. ஏன்னா 1 2 3 4 5 6 மொத்தம் முதல் பகடையில 6 முகங்கள் தான் இருக்கு இல்லையா? அதுல பாருங்க, 3இன் மடங்குகள்னு எடுத்துக்கிட்டா இந்த 3 6 மட்டும்தான். ஏன்னா அதுக்கடுத்து 3 × 3 9 பெயரு 9வது பக்கம் அப்படிங்கறது பகடையில கிடையாது. சரிங்களா? அதனாலதான் என்ன பண்ணிருப்போம், 3 6ஓட நிறுத்தி இருப்போம். சரிங்களா? சரி, இப்போ இங்க பாருங்க, முதல் பகடை அப்படிங்கறதுனால முதல் பகடையில 6 முகங்கள். சரிங்களா? அந்த மாதிரி எடுத்திருக்கோம். இப்போ இங்கேயும் முதல் பகடையில தான் இருக்கணும், 2இன் மடங்காக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்ப முதல் பகடையில மொத்தம் எத்தனை முகங்கள்? 1 2 3 4 5 6. சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ 2இன் மடங்கு அப்படின்னா ஓர் ரெண்டா ரெண்டு, ரெண்டாவது வாய்ப்பாடுல வரக்கூடிய எல்லாமே 2இன் மடங்கு தானே. ஓர் ரெண்டா ரெண்டு, 2 × 2 4, மூவி 2 6. சரிங்களா? சரி, இதுக்கு மேல போச்சுன்னா 4 2 8ன்னு வந்துடும். ஆனா 8வது பக்கம் அப்படின்னு பகடையில ஒண்ணு கிடையாது. சரிங்களா? அதனால 8 வர முடியாது. சரி, இவ்வளவுதான் இருக்கு. அப்போ 2 4 6. சரிங்களா? இதெல்லாம் என்னது? 2இன் மடங்குகள். இது மட்டும் தான் என்ன விழணுமா? முதல் பகடையில விழணுமா? சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, அப்ப பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இது பார்த்தோன்னே தெரிஞ்சிடணுங்க. மேலேயே நம்ம பார்த்தோம் இல்லையா, முதல் பகடையில 2 விழுந்துச்சு அப்படின்னா ரெண்டாவது பகடையில அந்த 6ல என்ன வேணா விழலாம். சரிங்களா? அந்த 6ல என்ன வேணா விழலாம் இல்லையா? 1 விழலாம், 2 விழலாம், 3 விழலாம், 4 விழலாம், 5 விழலாம், 6 விழலாம். சரிங்களா? அப்போ நீங்க பார்த்தோன்னே இதுக்குள்ள ஆன்சர் போடணும். உட்கார்ந்து எழுதி ஆன்சர் போடுற மாதிரி இருக்கக்கூடாது. சரிங்களா? 1, அதாவது ஓர் 6 6, இங்க ஒரு 6, இங்க ஒரு 6, இங்க ஒரு 6 விழும். சரிங்களா? 6 வாய்ப்புகள் இருக்கும். அப்போ 6 + 6 12, 12 + 6 18 அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாவே போட படிக்கணும். சரிங்களா? உங்களுக்கு குழப்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி வேணா நான் டைரக்டா ஃபர்ஸ்ட் எழுதுற மாதிரி எழுதி காமிக்கிறேன். முதல் பகடையில 2இன் மடங்கு ஆகிய 2 விழுந்துச்சு அப்படின்னா ரெண்டாவது பகடையில 1 விழலாம். முதல்ல 2 விழுந்துச்சுன்னா 2 விழலாம். சரிங்களா? முதல் பகடையில 2 விழுந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 3 விழலாம். முதல் பகடையில 2னா ரெண்டாவது பகடையில 4 விழலாம். முதல் பகடையில 2னா ரெண்டாவது பகடையில 5 விழலாம். முதல் பகடையில 2னா ரெண்டாவது பகடையில 6 விழலாம். சரிங்களா? அதே மாதிரிதான் 4 அப்படிங்கிறதும் ரெண்டோட மடங்குன்னு பார்த்தோம். முதல் பகடையில 4 ரெண்டாவது பகடையில 1, முதல் பகடையில 4 ரெண்டாவது பகடையில 2, முதல்ல 4ல 2ல 2, சாரி 3, முதல்ல 4 2ல 4, முதல்ல 4 2ல 5, முதல்ல 4 2ல 6. சரிங்களா? சரி, இதே மாதிரிதான் 6 அப்படிங்கிறது ரெண்டோட மடங்கு. அதனால அதே மாதிரிதான் ஃபர்ஸ்ட்ல 6 2ல 1, ரெண்டாவதுல 1, ஃபர்ஸ்ட்ல 6 ரெண்டாவதுல 2, ஃபர்ஸ்ட்ல 6 ரெண்டாவதுல 3, ஃபர்ஸ்ட்ல 6 ரெண்டாவதுல 4, ஃபர்ஸ்ட்ல 6 ரெண்டாவதுல 5, ஃபர்ஸ்ட்ல 6 ரெண்டாவதுல 6. சரிங்களா? அப்போ மொத்தம் எத்தனை வாய்ப்புகள் இருக்கு? இதுல ஒரு 6, இதுல ஒரு 6, 12, இதுல ஒரு 6, 18ன்னு சொல்லிட்டு மொத்தம் 18 வாய்ப்புகள் இருக்கா? அப்போ இதெல்லாம் வந்து நம்ம மனக்கணக்காவே போட்டுக்கணும். இப்படிலாம் எழுதி உட்கார்ந்து என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. அப்போ 18 வாய்ப்புகள் மொத்தம் 2இன் மடங்கு முதல் பகடையில விழுவதற்கான வாய்ப்புகளாக இருக்குது. அப்ப 18 மேல போடுங்க. இப்ப அடிச்சு விடுங்க, ஆன்சர் வந்துடும். ஓர் 6 6, மூவாறா 18, ஓர் மூணா 3, இரு 3 6. சரிங்களா? அப்போ 1/2 அப்படிங்கறதுதான் ஆன்சர். ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் பி தான் சரி. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். சீரான இரு பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகிறது எனில் முதல் பகடையில் 1இன் மடங்கு எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் இரு பகடைன்ட்டாங்க, நிகழ்தகவுன்ட்டாங்க. இப்படி இருந்தாலும் என்ன செய்யணும்? டிவைடு கீழே 36 போட்டுக்கணும், அப்படின்னா 6 × 6 போட்டுக்கணும். சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ 1இன் மடங்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாலே எதெல்லாம் 1இன் மடங்காக இருக்கும்? முதல் பகடையில 1இன் மடங்கு மட்டும்தான் வரணுமா? சரி, இப்போ 1இன் மடங்குன்னு எடுத்துக்கிட்டா ஒன்னாம் வாய்ப்பாடுல வரக்கூடிய எல்லாமே 1இன் மடங்கு தான் இல்லையா? முதல் பகடையில மொத்தம் எத்தனை முகங்கள்? 1 2 3 4 5 6. சரிங்களா? 6 முகங்கள். இப்போ பார்த்தோம்னா 1 × 1 1, 2 × 1 2, 3 × 1 3, 4 × 1 4, 5 × 1 5, 6 × 1 6ன்னு சொல்லிட்டு 6 தான் இருக்கு. சரிங்களா? அதாவது 6மே என்ன, இந்த 6 வரைக்கும் என்னதான் ஒன்னோட மடங்குகள் தான் இல்லையா? சரி, அப்போ 1இன் மடங்கு அப்படின்னு சொன்னா இந்த 6மே வந்துருமா? சொல்றது கரெக்ட் தானே? இந்த 6மே வந்துருச்சு அப்படின்னா 36 வாய்ப்புகள் இருக்காங்க. சொல்றது கரெக்ட் தானே? ஏன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல 1 விழலாம், அதுக்கடுத்து 1 2 3 4 5 6ன்னு சொல்லிட்டு 6 விழலாம். சரிங்களா? ரெண்டாவது பிளேஸ்ல, அதாவது ரெண்டாவது இன்னொரு வாய்ப்பு என்ன அப்படின்னா ரெண்டாவது பிளேஸ் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல 2 விழலாம், ரெண்டாவது பிளேஸ்ல மீதி என்ன வேணா விழலாம். அதுக்கடுத்து இன்னொரு வாய்ப்பு என்னது? ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல 3 விழலாம், அதுக்கடுத்து என்ன வேணா விழலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல 4 விழலாம், அதுக்கடுத்து என்ன வேணா விழலாம். இப்படி 6 வரைக்கும் 36 வாய்ப்புகள் இருக்கா? சொல்றது கரெக்ட் தானே? இப்படியே பாருங்க, இப்படி எழுதிக்கிட்டே வந்தோம்னா 36 வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு ஒன்னோட மடங்கு விழுறதுக்காக. சரிங்களா? ஒன்னோட மடங்கு முதல் பகடையில விழுறதுக்கான வாய்ப்பு மொத்தம் 36 அப்படிங்கறது புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அப்போ 36, அப்போ 6 × 6 தான் என்னது இங்க 36. அப்போ 36 36, இங்க 36 36, 1 அப்படிங்கறது தான் ஆன்சர். சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் இல்லையா? ஆப்ஷன் ஏ வச்சுக்கிடுவோம். ஆப்ஷன் ஏ தான் சரி. சரியா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இரு பகடைகள் ஒரு சேர உருட்டப்படும் போது முதல் பகடையில் ஆறின் காரணிகள் கிடைப்பதற்கு, அதாவது ஆறின் காரணிகள் கிடைக்க பெறுவதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, ஒண்ணும் பிரச்சனை இல்ல, பாத்துக்கலாம். ரெண்டு பகடைன்னு சொல்லிட்டாங்க, ஒரே நேரத்துலதான் உருட்டுறாங்க, நிகழ்தகவுன்னு சொல்லிட்டாங்க. இப்படி பாத்துட்டா என்ன செய்யணும்? டிவைடு கீழே 6 × 6 அப்படின்னா 36 போட்டுக்கணும்ட்டு. சரி, இந்த போட்டோம். இப்போ ஆறின் காரணிகள் முதல் பகடையில மட்டும் விழணுமா? சரிங்களா? முதல் பகடையில இருக்கட்டும், ஆறின் காரணி முதல்ல என்னதுலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? ஆறின் காரணி முதல்ல காரணின்னா என்னதுங்க? 6 அப்படிங்கிறத முழுமையாக ஒரு எண் வகுத்துச்சு அப்படின்னா அதைத்தான் என்னன்னு சொல்லுவோம், ஆறின் காரணிகள்னு சொல்லுவோம். சரிங்களா? சரி, அப்ப ஆறை எதெல்லாம் முழுமையா வகுக்கும் சொல்லுங்க பார்ப்போம். 1 முழுமையா வகுக்கும், 2 முழுமையா வகுக்கும், 3 முழுமையா வகுக்கும், 6 முழுமையா வகுக்கும் இல்லையா? அப்படி இல்ல அப்படின்னா எந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா 6 வரும்னு பாருங்க. எப்படி பண்ணாலும் சேமா தான் இருக்கும். சரிங்களா? இப்ப 6 அப்படிங்கறத 1 × 6 6. சரிங்களா? அப்போ 1 6 6ஓட காரணிகள், 2 × 3 6, அப்ப 2 3 6ஓட காரணிகள். 3 × 2 6 தானங்கன்னு கேட்டா 3 × 2 நாலும் 2 × 3 நாலும் 1 தான். சரிங்களா? சரி, 2 3 6 1 இதெல்லாம் என்னது 6ஓட காரணிகள். சரிங்களா? சரி, இப்படி இந்த 6ஓட காரணிகள் மட்டும் முதல் பகடையில விழணுமா? சரிங்களா? ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இப்படி பிராக்கெட் போட்டா இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல 6ஓட காரணிகள் மட்டும் முதல் பிளேஸ்ல விழணும். சரிங்களா? சரி, அப்ப அதற்கான வாய்ப்புகள் மொத்தம் எத்தனை இருக்கு? இப்போ போல 1 ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல 1 வரணும், அப்படின்னா 6 வரணும், 2 வரணும், அப்படின்னா 3 வரணும். சரிங்களா? அப்போ இதை பார்த்தோன்னு சொல்லிடணும். என்னது? ஓர் ஆறா, இங்க ஒரு 6 வாய்ப்பு இருக்கும், இங்க ஒரு 6 வாய்ப்பு இருக்கும், இங்க ஒரு 6 வாய்ப்பு இருக்கும், இங்க ஒரு 6 வாய்ப்பு இருக்கும். அப்ப 6 + 6 12, 12 + 8 6 18, 18 + 6 24ன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே சொல்லிடணும். சரிங்களா? வேணா ஒரே இருக்க எழுதி காமிப்போமா? இங்க பாருங்க, முதல் பிளேஸ்ல 1 விழுந்துச்சுன்னா ரெண்டாவது பிளேஸ்ல 1 விழலாம், முதல்ல 1னா ரெண்டாவதுல 2 விழலாம், முதல்ல 1னா ரெண்டாவதுல 3 விழலாம், முதல்ல 1னா ரெண்டாவதுல 4 விழலாம், முதல்ல 1னா ரெண்டாவதுல 5 விழலாம், முதல்ல 1னா ரெண்டாவதுல 6 விழலாம். சரி, முதல் இப்போ ரெண்டும் 6ஓட காரணி. அப்ப ஃபர்ஸ்ட் பகடையில விழலாம் 2 1, இங்க 2 2 2 3 2 4 2 5 2 6ன்னு சொல்லிட்டு இங்க ஒரு 6 வாய்ப்பு இருக்கு இல்லையா? சரி, 3 2 6ஓட காரணி தான் 3 1. ஃபர்ஸ்ட் பகடையில தான் விழணும், ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல தான் போடணும். 3 2 3 3 3 4 3 5 3 6. சரி, 6 6ஓட காரணி தான் 6 1 6 2 6 3 6 4 6 5 6 6. சரிங்களா? அப்போ இங்க ஒரு 6 வாய்ப்பு, இங்க ஒரு 6 12, இங்க ஒரு 6 18, இங்க ஒரு 6 24. மொத்தம் 24 வாய்ப்புகள் 6ஓட காரணிகள் முதல் பகடையில விழுவதற்கான வாய்ப்புகளாக இருக்கு. சரிங்களா? சரி, அதை என்ன பண்ணிக்கணும்? 24 மேல போட்டுக்கணும். இப்ப கேன்சல் பண்ணிருங்க, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கேன்சல் பண்ணிருங்க. சரிங்களா? ஓர் ஆறா 6, 4 இன்ட்டு 6 24, இரு 2 4, மூவி 2 6. அப்ப 2/3 அப்படிங்கறது தான் ஆன்சர். ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் சி தான் சரி. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? இரு பகடைகள் ஒரு சேர உருட்டப்படும் போது முதல் பகடையில் 4இன் காரணிகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, இப்ப பாருங்களேன், இரண்டு பகடைன்ட்டாங்க, நிகழ்தகவுன்ட்டாங்க. முதல்ல என்ன பண்ணணும்? டிவைடு கீழே 36 போட்டுக்கணும். சரி, இப்போ 4இன் காரணிகளை முதல்ல கண்டுபிடிப்போம். சரி, 4 எந்த நம்பர்லாம் முழுமையா வகுக்குதோ அதெல்லாம் 4இன் காரணிகள். அப்படி இல்லைன்னா எந்த ரெண்டு நம்பர் பெருக்குனா 4 வருதோ அதெல்லாம் என்னது? 4இன் காரணிகள். சரி, இப்போ ஓர் 4 1 வகுக்கும், முழுமையா வகுக்கும், 4 4 முழுமையா வகுக்கும், 4 2 முழுமையா வகுக்கும். இதுதான் என்னது? 4ஓட காரணிகள். சரிங்களா? அப்படி இல்லைன்னா 1 இன்ட்டு 4 4. சரி, அப்போ 1 4 4ஓட காரணி, 2 இன்ட்டு 2 4. அப்ப 2 2 4ஓட காரணின்னு சொல்லக்கூடாது. 2 2 முறை இருந்துச்சுன்னா எடுக்கக்கூடாது, ஒரே ஒரு முறை எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்போ 1 4 2 இதெல்லாம் தான் என்னது? 4ஓட காரணிகள். அப்போ மொத பிளேஸ்ல 1 விழுந்துச்சுன்னா அப்ப அதற்கான வாய்ப்பு எத்தனை இருக்கும்? மத்த எல்லா பிளேஸ்ல, அதாவது ரெண்டாவது பகடையில என்ன வேணா விழலாம் இல்லையா? அதனால இங்க ஒரு 6 வாய்ப்பு இருக்கு. மொத பகடையில 4 விழுந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில என்ன வேணா விழலாம், நான் 6 என்ன விழலாம். சரிங்களா? அதனால இங்கேயும் 6 வாய்ப்பு இருக்கு. மொத பகடையில 2 விழுந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில என்ன வேணா விழலாம், அந்த 6ல 6 வாய்ப்புகள் இருக்கு. புரிஞ்சிருச்சா? கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அப்படி இல்லைன்னா எங்க வேணா பார்க்கணும். மொத பகடையில அதாவது 1 அப்படின்னா இங்க ஒரு 6 வாய்ப்பு இருக்கும். ரெண்டும் காரணி அப்படிங்கறதுனால இதே மாதிரி இப்படி ஒரு 6 வாய்ப்பு இருக்கும். 4 அப்படிங்கிறது காரணி அப்படிங்கிறதுனால முதல் பகடையில 4 இருந்துச்சுன்னா இதுவும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்போ ஓர் ஆறா 6, ஈர் ஆறா 12, மூவாறா 18. சரிங்களா? கூட்டிக்கனாலும் செய்யுங்க, பெருக்கிக்கனாலும் செய்யுங்க. சரிங்களா? அதாவது ஆன்சர் கரெக்டா வரணுங்க. அப்போ மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்கு? 18 வாய்ப்பு இருக்கா? 6 + 6 12, 12 + 6 18, 18 வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அப்படி இல்லைன்னா 3 இன்ட்டு 6 18. சரிங்களா? 6 3 முறை பெருக்கணும். சரிங்களா? இதெல்லாம் குழப்பிக்காதீங்க. 6 அதாவது 6 + 6 + 6 18, அவ்வளவுதான், முடிச்சிருவோம். சரி, அப்போ இது டைரக்டா கேன்சல் பண்ணா நம்மளுக்கு ஆன்சர் வந்துரும். சரிங்களா? 6 இன்ட்டு 6ன்னு போட்டுக்கோமா. சரி, ஓர் ஆறா 6, இங்க மூவாறா 18, ஓர் மூணா 3, இரு மூணு 6, 1/2 அப்படிங்கறதான் ஆன்சர். ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.